ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அற்புதமான கர்த்தருடைய வார்த்தைக்கு வரவேற்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நிக்கோதேமு என்கிற ஒரு மனுஷனுக்கு ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். இந்த நிக்கோதேமு யாரு? இவர் அன்றைக்கு இருந்த யூத சமுதாயத்தில் பெரிய ஒரு அறிவாளி, வேத பிரமாணங்களை போதிக்கக்கூடிய சிறந்த போதகர். நல்ல போதகரும் அறிவாளியும் நல்ல வேத ஞானமும் ஞானியும் அறிவாளியும் போதக திறமையும் உள்ள ஒரு பெரிய உயர்ந்த மனிதன். யூத சமுதாயத்திலே ஒரு உயர்ந்த மனிதனாய் எண்ணப்பட்டார். அப்போ அவரை அந்த நிக்கோதேமுவை பார்த்து இயேசு சொல்லுகிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். நிக்கோதேமு, உனக்கு வேத அறிவு இருக்கலாம், நீ ஞானியா இருக்கலாம், போதக திறமை இருக்கலாம், அனுபவசாலியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் நீ தேவனுடைய சத்தியத்துக்கும்படி வாழ்ந்தால் தான் மறுபடியும் பிறக்க வேண்டும், ஜலத்தினால் ஆவியினாலும் பிறக்க வேண்டும். இந்த சத்தியத்தை உன்னுடைய அனுபவமாக்கி கொண்டால்தான், இதை நீ கீழ்ப்படிந்தால்தான் தேவராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவருக்குள் அறிவு திறமைகள் இருந்தது, ஆனால் சத்தியத்தை கை கொள்ளுகிற அனுபவங்கள் இல்லாமல் இருந்தது. அதைத்தான் ஆண்டவர் இங்கே நான் ஞாபகப்படுத்துகிறார். அமெரிக்காவில ஒரு பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர், அவர் மரிப்பதற்கு முன்னாடி உயில் எழுதினார், எழுதி வைத்திருந்தாராம். அந்த உயில்ல என்ன எழுதினாரும், தன்னுடைய பேரன் எவ்வளவு காலம் படிக்கிறானோ அது வரைக்கும் ஒரு பெரிய தொகையை அவனுக்கு அதுல கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி, படிக்கிற நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அதில் எழுதி வச்சிருந்தார். அந்த பேரனும் படிக்க துவங்கினா ஆயுசு காலம் முழுவதும் அவன் படித்து கொண்டே இருக்கிறான். என்ன எது எப்படி இப்போ படிச்சுட்டு இருந்தாதான் அந்த பணத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும், படிப்பை நிறுத்திட்டா பணத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, என்னோட தாத்தா சொல்லி எழுதி வச்சிருக்கிறான்னு சொல்லி பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இப்போ அந்த படிப்பை பயன்படுத்தி ஆயுசு காலம் முழுவதும் படிக்கிறான். ஆனா படிச்சதுக்கு ஒரு வேலை அவன் செய்யலை. இப்போ அவன் படிச்சுட்டே இருந்தாதான் பெரிய தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அப்படி படித்து கொண்டே இருந்தானாம். பாருங்க, படித்துக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலையில போய் ஸ்டடி ஆகணும், செட் ஆகணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கல அவன். அநேக கிறிஸ்தவர்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க பிரசங்கள் கேட்பதற்கு குறைவில்லை, புத்தகங்கள் படிப்பதற்கு குறைவில்லை, நற்செய்தி கூட்டங்கள், செமினார், முகாம்கள், கன்வென்ஷன் கூட்டம், நற்செய்தி கூட்டம், எழுப்புதல் கூட்டம், காத்திருப்பு கூட்டம், அபிஷேக கூட்டம், ஜப கூட்டங்கள், ஏகப்பட்ட கூட்டங்களுக்கு போய் போய் பங்கெடுக்கிறாங்க, போய் சத்தியங்களை கேட்குறாங்க. யூடியூப் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக தாராளம் கேட்குறாங்க. நல்ல காரியம்தான். ஆனா கேட்பதுதான் ஆவிக்குரிய அனுபவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, கேட்ட சத்தியத்தை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ண வேண்டும், நடைமுறை நாம் படுத்த வேண்டும். கேட்ட சத்தியங்களின்படி வாழ நம்மை அர்ப்பணித்து நாம் அதற்கு ஒப்பு கொடுத்து இந்த சத்தியங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழும் பொழுதுதான் உண்மையான ஆசீர்வாதங்கள் வர துவங்குகிறது. ஆனா அநேகர் அப்படி எல்லாமே வெறும் படிப்பை தனியா தனியா பிரித்து படித்து பட்டங்களை வாங்கி அதுதான் ஒரு தெய்வீக அனுபவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. ஆனா அப்படி படிக்கிறாங்க, பட்டங்களை வாங்குறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை நிலையை பார்த்தா முரண்பாடா இருக்கு. முரணான ஒரு வாழ்க்கையா இருக்கு, கடினமான ஒரு வாழ்க்கையா இருக்கு. ஒரு பொறுமையோ நிதானமோ இல்லை, பயங்கரமா கோவப்படுறாங்க. ஒரு அமைதலா போக முடியல, விட்டு கொடுக்க முடியல, சகித்து கொள்ள முடியல, பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்க்கையா இருக்குது. ஜென்ம சுபாவ கோளாறுகளோடு இருக்கிறாங்க. இவ்வளோ படிக்கிறாங்க, பட்டம் வாங்குறாங்க, எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு தெளிவோ நிதானமோ ஒரு அமைதலோ இல்லாத ஒரு நிலையா இருக்குது. என்ன காரணம்? தெய்வீக சம்பந்தமான ஒரு அனுபவம் வாழ்க்கையில இல்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு கற்றாலும் அதை வாழ்க்கையில அப்ளை பண்ணி அதை நடைமுறைப்படுத்தினாதான் ஒரு தேவ சமாதான தெய்வீக மாற்றங்கள் நமக்குள்ளே உண்டாகும். பிரியமானவர்களே, அதைத்தான் நிக்கோதேமுடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சிறந்த ஞானியும் அறிவாளியும் போதகரும் அந்த யூத சமுதாயத்தில் தலைவருமாய் இருந்தாலும் மறுபடியும் பிறக்கவில்லை. ஜலத்தினால் பிறந்த அனுபவம் இல்லை. அப்படி ஜலத்தினால் பிறந்தாதான், ஞானஸ்நானம் எடுத்தாதான், பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டு சாட்சியாய் வாழ்ந்தாதான் தேவராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். இந்த சத்தியத்தை அவர் அர்ப்பணிக்கல. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கற்றுக்கொண்டு கற்றதிலே நிலைத்திருந்து அதன்படி செய்தால்தான் நாம் தெய்வீக சுபாவங்களை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் சந்தோஷமாய் நாம் பிரவேசிக்க முடியும். அப்படிப்பட்ட அனுபவத்துக்கு ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் கற்று கொண்ட சத்தியத்திலே நிலைத்திருக்கவும் அந்த சத்தியத்தின்படி வாழவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வசனமே சத்தியம்.
ஆண்டவர் அந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட ஜனங்கள் ஸ்திரமா இருப்பார்கள், உறுதியா இருப்பார்கள். உம்முடைய சத்தியம், உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியமுமா இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். கேட்ட வசனங்கள் எங்களுக்குள்ள நல்ல விடுதலையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறது, கட்டுகளை அறுத்து போடுகிறது. கேட்ட வசனத்தின்படி எங்க வாழ்க்கையிலே நாங்கள் ஜீவிக்கவும் ஜென்ம சுபாவங்களிலிருந்து தீய சுபாவங்களிலிருந்து விடுதலை பெற்று தெய்வீக கிறிஸ்துவின் சுபாவத்தோடு வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த எங்கள் எல்லாரையும் உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். பலவிதமான தொழில்கள் வேலைகள் போகிற மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. குடும்பங்கள் அமைதியிலும் சமாதானத்தை ஆண்டவர் தருவாராக. வேலை செய்கிற இடங்களில் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இரக்கமும் உண்டாகட்டும். தேவன் இந்த மழை காலங்களில் ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, உம்முடைய திக்கற்ற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உம்முடைய சகாயமும் உதவியும் ஒத்தாசையும் பராமரிப்பும் ஆசீர்வாதமும் அனுகூலமும் கர்த்தர் கிருபையாய் செய்து தருவாராக. எல்லாரையும் ஆண்டவர் கையில் வைத்து ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.